Praise Lord. யாவரையும் இயேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். அப்பொழுது சிமியோன் என்னும் பேருள்ள ஒரு மனுஷன் எருசலேமில் இருந்தான். அவன் நீதியும் தேவபக்தியும் உள்ளவனாயும் இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயும் இருந்தான். அவன் மேல் பரிசுத்தாவி இருந்தார். சிமியோனை குறித்து வேதம் கொடுக்கிற ஒரு நல்ல சாட்சி. இன்னைக்கு நம்மளை குறித்து ஆண்டவர் என்ன சாட்சி கொடுக்கிறார்? எப்படிப்பட்ட சாட்சி நமக்கு இருக்கிறது? அவனுக்கு கொடுத்த கர்த்தர் கொடுக்கிற சாட்சி பாருங்க. நீதி உள்ளவன், தேவபக்தி உள்ளவன், இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவன். அப்போ யோசிச்சு பாருங்க, நீதி உள்ளவன், தேவபக்தி உள்ளவன், இஸ்ரவேலின் ஆறுதல் என்பது குமாரனாகிய கிறிஸ்து வருவதற்காக காத்திருக்கிறான். ஏனென்றால் கிறிஸ்து வருவார் என்று அவனுக்கு அந்த வெளிப்பாடு உண்டு. கிறிஸ்துவை காணும் முன்னே தான் மரிக்க மாட்டேன் என்கிற நிச்சயம் உண்டு. உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க வேண்டிய காரியத்தை பார்க்கணும். முதலாவது இயேசப்பாவை பாருங்க, ஆண்டவரை முன்ன வைங்க. மாத்திரமல்ல, அவனை குறித்து வேதமே சாட்சி கொடுக்கிறது, பரலோகமே சாட்சி கொடுக்கிறது. எப்படிப்பட்ட சாட்சி என்று கேட்டால், நீதி உள்ளவனாயிருக்கிறான், தேவ பக்தி உள்ளவனாயிருக்கிறான், இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாயிருக்கிறான். நம்மை குறித்து பரலோகம் கொடுக்கிற சாட்சி தான் பெரிய சாட்சி. ஊர்ல இருக்கிற சொந்தக்காரங்க, மாமா மச்சான் தோழன் தோத்தன், இவன் கொடுக்குற சாட்சி தான் சாட்சியே செல்லாது. அவங்க இன்னைக்கு நீ உதவி செய்யறதுனால உங்களை பத்தி பாராட்டி சாட்சி சொல்லலாம். நாளைக்கு உங்களுக்கு எந்த உதவியும் இல்லை அப்படின்னா, உங்களுக்கு எதுவுமே இல்லாம நீங்க பலவீனமா இருந்தா நீங்க அதெல்லாம் மறந்துடுவீங்க. அதனால உங்க வாழ்க்கையில ஒன்றை மறந்து விடக்கூடாது. ஆண்டவர் செய்த நன்மைகளை பகிர்ந்து கொள்ளுதல், ஆண்டவர் நம்மை குறித்து கொடுக்கிற நல்ல சாட்சிகள். இன்னைக்கு ஆண்டவர் நமக்கு எப்படிப்பட்ட சாட்சியை வச்சிருக்கிறார்? பரிசுத்தவான் எங்க சாட்சி பெற்றிருக்கிறோமா? கர்த்தரே தன் வாயினாலே நம்மை பரிசுத்தவான் சொல்ற அளவுக்கு, ஆண்டவரே தன் நாவினாலே நம் தேவ மனுஷி தேவ மனுஷன் என்று சொல்லும் அளவுக்கு, ஆண்டவரே தம்முடைய வாயினாலே இவன் நல்லவன் நல்லவர் என்று சொல்லும் அளவுக்கு, ஆண்டவரே தம்முடைய வாயின் வார்த்தையால் நம் ஒருவரை குறித்து சாட்சி கொடுக்கிற அனுபவம் இருக்குமா? அந்த அனுபவம் மிக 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 அவசியம். உலகம் கொடுக்கிற சாட்சி இல்ல, மனைவி பிள்ளைகள் பெற்றோர்கள் அவங்க மத்தியில நல்ல சாட்சியான life கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் கொடுக்கிற சாட்சி, தேவன் கொடுக்கிற சாட்சி, அவனை குறித்து ஆண்டவர் அப்படி சாட்சி கொடுக்கிறார். அவன் மேல் பரிசுத்த ஆவி இருக்கிறார், அவன் மேல் பரிசுத்த ஆவி இருந்தார். இன்றைக்கு உங்க மேல கர்த்தருடைய ஆவி இருக்கிறார்ன்றது எல்லா கண்ணும் பார்க்கணும், எல்லா கண்ணும் பார்க்கணும். உங்களுக்குள் மேல ஒரு கர்த்தருடைய அபிஷேகம் இருக்கு. அவன் கர்த்தருடைய பிள்ளை, அவன் ஜெபிச்ச அற்புதம் நடக்கும். சொல்ல சொல்ல வானம் திறக்கப்படுகிறது. ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை வைக்கிறார், ஒரு விசேஷித்த வல்லமை வைக்கிறார். பெற்றுக்கொள்ளுங்கள். வியாதி நீங்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். பலவீனங்களை கர்த்தர் சுட்டெரிக்கிறதை பார்க்கிறேன். கர்த்தருடைய தீர்க்கதரிசன வார்த்தை புறப்பட்டு வருகிறதுக்கு நன்றி. ஆவி ஆத்ம சரீரம் பலன் அடையட்டும். Take this prophetic word, receive it in Jesus' name. Amen, amen. God bless you.